வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திமுகவின் முக்கிய தலைவருடன் பேசி வருகிறோம், விரைவில் பாஜகவில் இணைவார்களா? எல் முருகனின் பேச்சு. வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது திமுகவில் உள்ள முக்கிய தலைவர்களுடன் பாஜகவானது பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் செய்தி ஒன்றை தெரிவித்துள்ளார். அதாவது பட்டியலின் மக்களுக்கு திருமாவளவன் அவர்கள் துரோகம் செய்து வருவதாக விமர்சித்த எல் முருகன் அவர்கள் விரைவில் திமுகவின் முக்கிய தலைவர்களெல்லாம் கமலாயம் நோக்கி வருவார்கள் என்று தெரிவித்துள்ளாராம். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்களே இருக்கும் நிலையில்தான் அதிமுக பாஜக கூட்டணியானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டணிக்குள் இன்னும் சில கட்சிகள் எல்லாம் கொண்டு வர பாஜக முயற்சி செய்து வருவதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அந்த பட்டியலில் முதலிடத்தில் பாமக இருந்து வருகிறது. ஏற்கனவே பாமக மேலிடம் தரப்பிலிருந்து அன்புமணியிடம் பேச்சுவார்த்தையும் நடத்தி முடிக்கப்பட்டது. இதனால் தேர்தல் நெருங்கும் போது அதிமுக பாஜக கூட்டணியில் பாமக இணைய என்றும் எதிர்பார்க்கப்படுகிறதா. அதேபோல் திமுக கூட்டணியிலுள்ள ஒரு கட்சியுடன் பாஜக பேசி வருவதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் கூறியிருந்தார். செப்டம்பர் மாதத்தில் அந்த கூட்டணியும் இறுதி செய்யப்படும் என்று, எங்களுடன் கூட்டணி வைத்துவிடும் என்றும் கூறியிருக்கிறாராம். இந்த நிலையில்தான் சென்னையில் செய்தியாளர் சந்தித்து மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் அவர்கள் பேசுகையில், தூய்மை பணியாளர்களை விவகாரத்தில் கூட விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் மாறி மாறி பேசி வருவது அவரது நிலையான இல்லை என்று என்பதை காட்டுகிறதா. தூய்மை பணியாளர்களை தூய்மை பணியாளர்களாகவே வைத்திருந்தலாம், அவர்களுக்கு பதவி உயர்வு அளிக்க வேண்டும் என்று அவர் கூறியிருந்தார். என்னை பொறுத்தவரை திருமாவளவன் அவர்கள் பட்டியலின மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதே பார்க்கப்படுகிறதா. பட்டியலின மக்கள் நலநிலையில் திருமாவளவன் அவர்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. பட்டியலை மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் திருமாவளவன் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்? அவர்களில் குறித்து எந்த ஒரு கவலையும் இல்லை அவருக்கு. திமுக கூட்டணியில் ஒட்டிக்கொள்ள வேண்டும் என்பதே அவரது நோக்கமாக இருப்பது என்று எல் முருகன் அவர்கள் குற்றம் ஒன்றை சாட்டியுள்ளாராம். அந்த கூட்டணியிலிருந்து எம்பி எம்எல்ஏ வேண்டும் என்பதே அவரின் குறிக்கோள். பட்டியலின் மக்களுக்காக எல்லோரும் குரல் கொடுக்கிறோம். தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் இருப்பதால் திருமாவளவன் கேள்வி கேட்கிறோம். அதே போலதான் அதிமுக பாஜக கூட்டணிக்குள் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, நாங்கள் வலிமையாகத்தான் இருக்கிறோம், எங்கள் கூட்டணிக்குள் எந்த ஒரு குழப்பமும் இல்லை என்று எல் முருகன் அவர்கள் தெரிவித்திருந்தார். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பெரும்பான்மையுடன் கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்று அவர் கூறியிருந்தார். அது மட்டுமன்றி திமுக கூட்டணி படுதோல்வி கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்தில் சந்திக்கும் என்பதை அவர் கூறியிருந்தார். தேர்தல் நேரத்தில் அது உங்கள் அனைவருக்குமே தெரிய வரும். திமுகவிலிருந்து முக்கிய தலைவர்களெல்லாம் எங்களுடன் பேசி வருகிறார்கள். அவர்கள் யார் என்று சொல்ல முடியாது. கமலாயத்தில் வந்து இணையும் போதுதான் உங்கள் அனைவருக்குமே அந்த அழைப்புகளும் விடுப்போம் என்று நிச்சயமாக திமுகவில் ஒரு மிகப்பெரிய தலைவர்களாம் எங்கள் வைத்து இணைவார்கள் என்று அவர் தெரிவித்திருந்தாராம். மேலும் இந்த செய்தியானது அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரிய புற பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறதா. மேலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியுடன் திமுகவிலிருந்து யார் இணையப் போகிறார்கள் என்பதே ஒரு கேள்விக்குறியாகவும் பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.